வேட்பாளரை எடுத்துக்கொண்டால் எங்களுடைய வேட்பாளரையும் அதிமுக வேட்பாளரையும் ஒப்பிடும் பொழுது பல மடங்கு மக்கள் சேவையை எந்த அதிகாரமும் இல்லாமல் ஆற்றக்கூடிய ஒரு வேட்பாளராக எங்கள் AKP Chinraj மக்களால் பார்க்கப்படுகின்றார். வேட்பாளரை ஒப்பிட்டு யாரோ கேள்வி கேட்ட பொழுது அதிமுகவிலே சொன்னார்களாம், எங்களுக்கு என்ன, எப்படிப்பட்ட வேட்பாளராக இருந்தால் என்ன, கழுதையை நிறுத்தி பணம் கொடுத்தால் கூட மக்கள் ஓட்டு போட தயாராக இருக்கிறார்கள் என்று அவ்வளவு கேவலமாக பேசியிருக்கிறார்கள். இதுவெல்லாம் மக்களிடத்திலே ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதுவெல்லாம் எங்களுக்கு வாக்குகளாக இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. அதே போல அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்தது இந்த தமிழகத்தை முன்னேற்றுவதற்காக அல்ல என்பது எல்லோருக்கும் தெரியும். அதிமுகவினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கின்ற ஒரு 10 பேர் மீது இருக்கின்ற வழக்குகள் இருந்து தப்பித்துக் கொள்வதற்காக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்திருக்கிறார்கள் என்று அதிமுகவில் இருக்கிற கீழ்மட்ட தொண்டர்களே இன்றைக்கு பேசுகின்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதிமுகவுடைய தொண்டர்கள் சொல்லுவது, மேல இருக்கிற 10 பேர் கோடி கோடியாக சம்பாதித்து ஊழலை செய்தவர்கள் தங்களுடைய சொத்தை காப்பாற்றுவதற்கு பிஜேபியோடு கூட்டணி போட்டார்கள் என்று சொன்னால் நாங்கள் எதற்காக அந்த கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும்? நாங்கள் என்ன தவறுகளை செய்தோம்? எங்களை நாங்கள் காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய அப்படி அவசியம் இல்லை என்று மக்கள் இன்றைக்கு அதிமுகவுடைய தொண்டர்களே பேசக்கூடிய நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. அப்ப இப்படியெல்லாம் பொதுமக்களிடத்திலே வருகிற கருத்துக்களை பார்க்கும் பொழுது எங்களுடைய வெற்றி என்பது AKP சின்ராஜினுடைய வெற்றி, உதயசூரியன் சின்னத்தினுடைய வெற்றி, உறுதி செய்யப்பட்ட வெற்றியாக இன்றைக்கு பார்க்கப்படுகிறது.
சார், பொள்ளாச்சி இஷ்யூல இந்த தேர்தலில் வந்து எதிரொலிக்குமா சார்? பொள்ளாச்சி சம்பவம்.
கண்டிப்பா எதிரொலிக்கும்.
சார், இன்னைக்கு வந்து அமைச்சர் Thangamani என்ன சொல்லியிருக்காரு? வேண்டுமென்றே நீங்கள் குற்றம் சாட்டுறதாகவும் அவர் எந்த இடத்துல விவாதிக்க தயார் அவர்கள் அவர் டெசிஷன் அறிவிப்பாரா அப்படின்னு கேட்டிருக்காரு.
என்ன என்ன வேண்டும் என்று எதுக்கு
நீங்க அந்த பொது மேடையில வந்து சொல்லியிருந்தீங்க இல்லையா, பொது மேடையில விவாதிக்க தயார் அப்படின்ட்டு சவால் விட்டுருந்தீங்க இல்லையா, அந்த சவால் நான் ஏத்துக்கிறேன், எங்க வேணாலும் நான் வந்து பேச தயார்.
பொள்ளாச்சி
நான் ரெடி. ஊடகத்திலேயே பிக்ஸ் பண்ணுங்க, ஊடகத்தில் எங்க வேணாலும் பிக்ஸ் பண்ணுங்க, அவரை கேட்டு சொல்லுங்க. என்னைக்கு வேணாலும் எந்த மேடையில வேணாலும் நான் ரெடி, எப்ப வேணாலும் நான் ரெடி. டேட்டை கேட்டு சொல்லுங்க, இடத்த நான் கூட பிக்ஸ் பண்றேன். எனக்கு டேட்டை மட்டும் கேட்டு சொல்லுங்க. தயார்
தேதி குறித்தால் விவாதிக்க தயார்.
தயார். அதே போல தேர்தலுக்கு முன்னாடி இருக்கணும்.
சார், இன்னைக்கு திமுக அதிமுக வேட்பாளர்களுடைய வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்வதில்
திமுகவிலிருந்து அவர் அரசாங்க ஒப்பந்தக்காரராக இருக்கிறார் என்று ரைட்டிங்ல கொடுத்திருக்கிறோம். அதுக்கு வேண்டி அதிமுகவினுடைய வேட்புமனுவை நிறுத்தினார்கள். மறுபடியும் 1:30 மணிக்கு எங்களுடைய வழக்கறிஞர்களை கூப்பிட்டார்கள். கலெக்டர் அவர்கள் எங்களுடைய வழக்கறிஞர்களுடைய பேச்சையே கேட்பதற்கில்லை. என்ன சொல்ல வந்தார்களோ அதை கேட்கவே இல்லை. கேட்காமலேயே நான் வேட்பு மனுவை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டார்கள். அதில் சில பகுதிகள் நிரப்பப்படாமல் காலியாக இருந்தது என்று எங்களுடைய வழக்கறிஞர்கள் குறிப்பிட்ட பொழுது அதெல்லாம் நிறைய அப்ளிகேஷன்ல இருக்குது என்று பொத்தாம் பொதுவாக சொல்லி அந்த வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்று அதிகார தோரணையிலே பேசிவிட்டார்கள். அதனால இது அவர்கள் செய்திருப்பது அதாவது நியாயப்படுத்தணும். ஒரு கலெக்டர் அவர் ஒப்பந்தக்காரராக இருக்கிறார், அவர் தேர்தலிலே போட்டியிடுவதற்கு தகுதியில்லை என்று சட்டப்படி நம்முடைய வழக்கறிஞர்கள் சொல்லுகின்றார்கள். அப்ப அவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று சொல்லும் பொழுது அதை எப்படி ஏற்றுக்கொள்ளுகிறோம் என்று சொல்ல வேண்டும். எதுவுமே சொல்லாமல் தனக்கு அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக அதிமுகவில் என்ன சொல்லிக் கொடுத்தார்களோ அதை சொல்லி அவர்கள் பேச்சே பேசாமல் அதை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள் என்று சொன்னால் என்ன தவறு இருக்கிறது என்று பாருங்கள். ஒரு வேட்பு மனுவை கூட சரியாக தாக்கல் செய்ய முடியாத ஒரு வேட்பாளர் வெற்றி பெற்று பாராளுமன்ற உறுப்பினராக எப்படி செயல்படுவார்? இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு, இந்த நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதிக்கு நாளைக்கு வெற்றி பெற்றால் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக அவர் எப்படி செயல்பட முடியும்? அப்படி செயல்பட முடியாத ஒருவரை இவர்கள் வேட்பாளராக நிறுத்திவிட்டு யாரை நிறுத்தினாலும் நாங்கள் பணம் கொடுத்து வெற்றி பெறுவோம் என்று எகத்தாளமாக மக்களை பார்த்து கேவலமாக பேசுவது எந்த அளவுக்கு மோசமான செயல்? ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கின்ற செயல் இல்லையா?
நீங்க ஏதாவது
திருப்பரங்குன்றத்தில் திமுகவினுடைய வேட்பாளர் 3 ஆண்டுகளுக்கு முன்பு இதே போல எழுத்துப்பூர்வமாக ஜெயலலிதா அவர்களுடைய கைரேகை என்பது அவர்கள் நல்ல நிலையில இருக்கிறப்ப வாங்கியதாக தெரியவில்லை என்று சந்தேகத்தை எழுப்பினார். அன்றைக்கும் இதே போலதான் அங்கிருப்பவர்கள் எதுவும் கேட்காமல் அன்றைக்கு ஏற்றுக்கொண்டார்கள். இன்றைக்கு நீதிமன்றத்திலே அந்த சட்டமன்ற உறுப்பினர் இன்றைக்கு மறைந்து விட்டார். ஆனால் அவர் வெற்றி பெற்றது செல்லாது என்று வந்திருக்கிறது. இந்த பாதிப்பு, அந்த பாதிப்பை உருவாக்கிய அதிகாரி மீது என்ன எடுத்திருக்கிறார்கள்? ஆனால் இது வேண்டும் என்றே இன்றைக்கு இதை போன்றவர்கள் செய்கின்ற அந்த தவறு என்பது ஒரு ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு. இதை மேல்முறையீடு செய்வோம், கண்டிப்பாக வழக்கு போடுவோம். இந்த நாடாளுமன்றத்திலே போட்டியிடுகின்ற அதிமுக வேட்பாளர் வெற்றி பெற வாய்ப்பே கிடையாது. யார் வாக்களித்தாலும் அது வீணாக போகிற வாக்கு என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும்.
தேர்தல் ஆணையத்தில் நீங்க புகார் சார்.
சார், தேர்தல் ஆணையத்துல புகார் தெரிவிக்க போறீங்களா?
கண்டிப்பா தேர்தல் ஆணையத்தில் நாளை சென்னையிலே புகார் தெரிவிப்பார்கள். அதே போல அடுத்து என்ன வருகிறது என்று பார்த்துவிட்டு நீதிமன்றத்திலும் வழக்குகளை போடுவோம். வழக்கு கண்டிப்பாக நடக்கும். யார் ஓட்டு போட்டாலும் அது வீணாக போகும். கலெக்டர்னு சொல்லிட்டேன், அவ்வளவுதான்.
ஒண்ணுல மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு மாவட்ட அதிமுகவுக்கு ஒரு ரெண்டு செயலாளர் இருக்காங்க. ஒண்ணு Thangamani ஒண்ணு இருக்காரு, மாவட்ட ஆட்சித்தலைவர் ரெண்டு பேர் இருக்காங்க. வேற ஒண்ணும் இல்லை. அது அப்படிதான் இருக்கு.
அன்பு தம்பி பாஸ்கருக்கு அன்போடு நான் சொல்லிக் கொள்வதெல்லாம், இந்த மாவட்டத்திலே அதிமுகவிலே அமைச்சர் Thangamani க்கு அடுத்தபடியாக இரண்டாவது இடத்தில் இருக்கிறீர்கள். எப்போது வேண்டுமானாலும் உங்களுக்கு அடுத்த கட்ட பதவி உயர்வுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி வளர்கின்ற வாய்ப்பு இருக்கும் பொழுது நீங்கள் கொஞ்சம் நாகரிகமாக வார்த்தைகளை உபயோகப்படுத்தினால் நன்றாக இருக்கும். நீங்கள் எதிர் அணியில் இருந்தாலும் நீங்கள் வளர வேண்டும் என்று நல்ல எண்ணத்தை கொண்ட அண்ணன் நான் என்பதை இந்த நேரத்திலே உறுதிப்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன். அங்கே எதிரிலே இருக்கின்ற காரணத்தினால் ஓட்டுகளை பெறுவதற்காக இப்படியெல்லாம் பேச வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் பேசிய பேச்சு எங்களுக்கு ஒரு 50,000 வாக்குகளை எங்கள் AKP சின்ராஜுக்கு பெற்றுத்தரும் என்பதிலே எந்த சந்தேகமும் கிடையாது.